அனைவருக்கும் வணக்கம். ஆழ்மனதின் அற்புத சக்தி. பிரபஞ்சத்திடம் இப்படி கேட்டால் கேட்டது உடனே கிடைக்கும். அதை பற்றி இந்த வீடியோ முழுமையும் பார்க்கலாம். தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆழ்மனதின் அற்புத சக்தி. நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதுபோல் தான் நம்மளுடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படுது. ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். நம்ம எண்ணத்தை எப்போதுமே மாறி மாறி யோசிக்கக்கூடாது. எண்ணம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நமக்கு கஷ்டங்கள் வரும், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே வரும். அதையும் தாண்டி நம்ம மனசை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கமே, எப்படி தான் நம்ம கஷ்டத்தில் இருந்து வெளியில் வர்றது? நம்முடைய subconcies நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். நம்ம கண்ட்ரோலை மீறி போயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ பிரபஞ்சத்திடம் நம்ம எப்படி கேட்டால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய மனசு, எண்ணம் எல்லாமே ஒருநிலைப்படுத்தணும். ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருங்க. தியானம் பண்ணலனாலும் பரவாயில்ல, அமைதியாக உட்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை திரும்ப திரும்ப நினச்சி பாருங்கள். நான் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது நடக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் ரிப்பீட்டடாக உங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ காலையில் எழுந்து நீங்கள் ஒரு டைம் சொல்லலாம். எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஆழ்மனதின் அற்புத சக்திக்கு நன்றி, இறைவா உனக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விஸ்வலைஸ் பண்ணுங்க. அது நடந்துட்ட மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்க. காலையில் ஒரு டைம் செய்யுங்க, மதியானமாக ஒரு டைம் செய்யுங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் படுக்கைக்கு போகும்போது நீங்கள் செய்யுங்க. 3 டைம்ஸ். அல்லது மாலை வேளையில் 6 மணிக்கு மேலே உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். முதல்ல ஆழ்மனதின் அற்புத சக்திக்கு நன்றி சொல்லுங்கள், நம்மளுடைய subconcies எண்ணங்களுக்கு. இரண்டாவதாக நீங்கள் என்ன விஸ்வலைஸ் பண்ணுறீங்களோ அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். மூன்றாவது பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இந்த மூன்றையும் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு உடனே ஏதாவது ஒரு பொருள் வேணும், இல்லை வேறு ஏதாவது விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. ரிப்பீட்டடாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயம் கட்டாயம் நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் சொல்ல சொல்ல தான் அதனுடைய பவர் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு, அதை தேடியே கிடைக்கல அப்படின்னா, என்னுடைய ஆழ்மனதின் அற்புத சக்திக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அந்த பொருள் கிடைச்சிட்ட மாதிரியே இமாஜினேஷன் பண்ணுங்கள், விசுவலைஸ் பண்ணுங்கள், அப்படியே சொல்லிக்கிட்டே திங்க் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துடுங்க. உட்காந்துட்டு உங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி உங்களுடைய முகத்தில் நாசிக்கு இடையில கொண்டு வந்து புருவத்துக்கு ரெண்டுக்கும் இடையில கொண்டு வந்து நிறுத்துங்க. உங்கள் மனசு எல்லாமே அந்த புருவத்திற்கு இடையில வரணும். அப்போ நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும். இந்த இடத்துல வரும்போது தான் உங்களுடைய மனசு ஒருநிலைப்பட்டதாக அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும், விசுவலைஸ் பண்ணுங்கள், எனக்கு இந்த பொருள் கிடைச்சிருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு அவசர தேவைன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2000மோ அல்லது 5000மோ பணம் தேவைப்படுது முக்கியமான ஒரு காரியத்துக்காக. அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கல. உடனே நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து எந்த நேரமாக இருந்தாலும் சரிங்க, உடனே உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட சொல்லுங்கள், பேசுங்க. எனக்கு பணம் கிடைச்சிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், இந்த காரியத்தை நான் முடிச்சிட்டேன், எனக்கு 2000மோ அல்லது 5000மோ கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி விசுவலைஸ் பண்ணுங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள், நம்ம வந்து ஆழ் மனசில் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே அது நினச்ச மாதிரியே நமக்கு நடக்கும். இந்த விஷயம் நமக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கே அப்படின்லாம் சொல்லி யோசிப்போம். அது போலவே நீங்கள் என்ன பண்ணலான்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் 3 டைம்ஸ் தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு நாளையில் எத்தனை டைம் அந்த மாதிரி யோசிக்க முடியுதோ, வேலை செஞ்சுக்கிட்டே கூட நீங்கள் சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் காமிச்சிட்டு வந்திருப்போம். ஆனால் என்ன பண்ணும், நமக்கு அது அந்த ஃபீலிங்காகவே இருக்கும். நம்ம உடம்பு எப்போ சரியாகும் தெரியலையே, டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருக்கமே அப்படின்லாம் சொல்லி நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படாது. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதை திங்க் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, கிச்சனில் இருந்தாலும் மற்றவங்க ஒர்க்கில் இருந்தாலுமே அப்போ நீங்கள் நினைக்கணும். என்ன நினைக்கணும்னா, எனக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு, நான் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், நான் நல்லா சாப்பிட்றேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், என் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக ஆயிடுச்சு, நான் டேப்லெட் இப்போலாம் எடுத்துக்கிறதே இல்லை, எனக்கு முழுமையாக குணமாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்களேன். விசுவலைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுதாங்க உங்களுக்கு நடக்கும். நம்ம எண்ணங்கள் தான் முதல்ல. நம்ம எண்ணத்தை எப்போதுமே வந்து நம்ம ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கணும். நம்ம அங்கேயும் இங்கேயும் நம்ம எண்ணங்களை அலைப்பாயவே விடக்கூடாது. நம்ம எண்ணத்தை ஒருநிலைப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் கட்டாயம் உங்களுக்கு நடந்துடும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இதை நான் அனுபவித்து உணர்ந்த ஒரு விஷயம். பிரபஞ்சத்துக்கிட்ட கிடைச்ச ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நான் இப்போ சொல்கிறேன். என்னுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டு மிஸ் ஆகிடுச்சு ஒரு டைம். அது வந்து எனக்கு உடனே என்னோடய ஒர்க்குக்காக தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து ஒரு 5 டேஸ் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து என்னால் தேடி கிடைக்கல, அழுதுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு வாங்கிட்டு வந்திருந்தார். அது வெயிட்டே இருக்காது, அவ்வளோ கம்மியான வெயிட்டாக தான் இருக்கும். அந்த புக்கு ஃபுல்லாக நான் அதுக்கு முன்னாடியே படிச்சுட்டேன். அந்த புக்கோட ஞாபகம் எனக்கு வந்துச்சு. அந்த புக்கில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே அந்த ஆழ்மனதின் அற்புத சக்தியை பற்றி தான். நம்மளோட எண்ணங்கள், பிரபஞ்சத்திட்ட பேசுகிறது, இறைவனுக்கு நன்றி சொல்கிறது, இதை பற்றின புக்கு தான் அது எல்லாமே. அதை படித்தோம் அப்படின்னா நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது கட்டாயம் நமக்கு கிடைக்கும். அந்த புக்கு படித்த எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே நான் அந்த புக்கில் உள்ளது மாதிரியே நான் நினச்சிக்கிட்டேன். அப்பையிலேருந்து அந்த செகண்ட்லேருந்து என்னுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ரொஃபஷனல் கிடச்சிடுச்சு. இறைவா உனக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, என்னுடைய ஆழ் மனதிற்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஆழ் மனதின் அற்புத சக்திக்கு நன்றி, என்னுடைய சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து ஒரு 3 நாள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதாவது மனசு ஒருநிலைப்படுத்தி எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நான் தினந்தோறும் 3 நாள் சொல்லிகிட்டு இருந்தேன். 3வது நாள் நைட்டு நான் வேறு ஏதோ ஒரு பொருள் தேட போகும்போது இந்த சர்டிஃபிகேட்டு ஒரு கவரில் அப்படியே இருந்துச்சு. அதை எடுத்த உடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷங்க, அப்படி ஒரு ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய ஆழ்மனதிற்கு இப்படி ஒரு சக்தி இருக்கா, பவர் இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே அது கட்டாயம் கிடைக்கும். ஆனால் முழு நம்பிக்கையுடன் உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி கேட்கணும். நம்ம மனசை வந்து எங்கேயுமே அலைய விடக்கூடாது. ஃபஸ்ட்டு 2 டைம் வந்து உங்கள் மனசு சிந்தனை எல்லாமே வேறு வேறு தான் யோசிக்கும். ஆனால் நீங்கள் 3வது டைம் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வரும்போது உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும் நடக்குங்க. சின்ன சின்ன விஷயங்களை நினைக்கும் போது அது உடனே நடந்துடும். அதே போல் பெரிய விஷயங்களை நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் கால அவகாசம். அதுவும் கட்டாயம் நம்ம நினைக்கும் போது நடக்கும். நீங்கள் ஒரு ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய அமௌண்ட்டு ஒரு தொகை வந்து யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த தொகைக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து பிரபஞ்சத்துக்கிட்ட நினைக்கணும், கேட்கணும். மனசு விட்டு நல்லா கேளுங்க, ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு கேளுங்க. கட்டாயம் உங்களுக்கு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் கிடைக்கும். நம்மளுடைய subconcies வந்து ஒருநிலைப்படுத்தணும், எண்ணங்களை வந்து அமைதிப்படுத்தணும், நிதானமாக இருக்கணும். முழு நம்பிக்கையுடன் கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆழ் மனசு நம்ம கேட்டதை நம்மள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நான் எனக்கு கிடைச்சதுனால உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் உங்களுடைய ஆழ் மனசுக்கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவனுக்கிட்ட கேளுங்க. கட்டாயம் உங்களுக்கு அது கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா அது கட்டாயம் கிடைக்கும். உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்திட்டு செய்யுங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக தான் இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நினைத்தது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த செகண்டில் இருந்தே உங்களுக்கு என்ன நினச்சது நடக்கணுமோ அதை நீங்கள் நினச்சிட்டு, அமௌண்ட்டாக இருக்கலாம் அல்லது ஏதாவது பொருள் கிடைக்காம இருக்கலாம், அந்த பொருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை உங்கள் ஆள் மனசுக்கிட்ட விட்டுடுங்க, இறைவன்கிட்ட விட்டுடுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இவங்க 3 பேர்கிட்டையும் உங்கள் கோரிக்கையை வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கோரிக்கை உங்களுக்கு எந்த குறிப்பிட்ட நாளில் கேட்குறீங்களோ அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளவே அது நிறைவேறும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அது நிறைவேறியவுடன் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.